பார்த்தீங்களா? ஆ? தளபதியோட பவர் உங்களுக்கு புரியுதா? ஆ? வயசு பிள்ளையிலிருந்து வயசான கிழவி வரைக்கும் எங்க அண்ணனால தான் சந்தோஷப்படுத்த முடியும். எங்க அண்ணன்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குடா. ஆ? இல்லாட்டி அதெல்லாம் நடக்குமா? ஆ? ஒரு முன்னாள் நடிகை, ஒரு இன்னாள் நடிகை, ஆ? போன ஜெனரேஷனை சேர்ந்த ஒரு நடிகையும் எங்க அண்ணனை புகழுது. இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற ஒரு நடிகையும் எங்க அண்ணனை புகழுது. எங்க அண்ணனை கண்டாலே எல்லாருக்கும் ஒரு குஷி ஆயிருது அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள்ல அணில் குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைந்து வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. அதுங்க ஆர்கசம் அடைகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். ஒரு முன்னாள் நடிகை, வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய ரோஜா அவர்கள். அவங்க வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாங்க விஜய் அவர்களை பற்றி, தவெகவை பற்றி. அதுக்கப்புறம் ஒரு இன்னாள் நடிகை மாளவிகா மோகன், மாஸ்டர் படத்துல விஜய் அவர்களோடு சேர்ந்து நடிச்ச ஒரு நடிகை, அவங்களும் விஜய் அவர்களை பற்றி ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பிரிச்சு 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 வைக்க போறோம். முதல்ல முன்னாள் நடிகை ரோஜா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். விஜய்க்கு வர்ற கூட்டம் ஷாக்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு ரோஜா. விஜய் மீட்டிங் பார்க்கும்போது உண்மையாகவே ஷாக்காக இருந்தது. நாங்க அரசாங்கத்திலிருந்து ஒரு மீட்டிங் நடத்தணும்னா எவ்வளோ பேர் வேலை செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். மினிஸ்டர், எம்எல்ஏ, கலெக்டர்னு இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி கூட்டத்தை கூட்டணும். ஆனா விஜய் கிட்ட மினிஸ்டர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, யாரும் இல்ல. எப்படி இவ்வளோ பெரிய கூட்டம் வருதுன்னு எனக்கு இது வரைக்கும் ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி ரோஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. முன்னாள் நடிகை ரோஜா அவர்கள். ஆஹ் அக்கா, நான் ஒரு மேட்ரு சொல்லிட்டாக்கா, விஜய் அண்ணாவை பார்க்க கூட்டம் கூடுறதுங்கிறது உண்மைதான். அது வந்து எந்த ஒரு நடிகரும் வந்தாலும் கண்டிப்பா கூட்டம் கூடும். அஜித் வந்தாலும் கூடும், ரஜினி வந்தாலும் கூடும். கமலஹாசன் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி கூடியிருக்கு. ஆனா அந்த கூடின கூட்டமெல்லாம் வாக்குகளா மாறுதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு அரசியல் சூழல்ல அரசியல் கட்சி வச்சு நடத்துறோம் அப்படின்னா. இன்னொரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லட்டுமா? விஜயை பார்க்கறதுக்கு இப்ப நான் இருக்கேன், எங்க ஏரியாவுக்கு விஜய் வராரு, எங்க ஊருக்கு வராருன்னா விஜயை பார்க்கணும். எனக்கு விஜயை வந்து நம்ம கலாய்க்கிறோம், வச்சு செய்யறோம், அது எல்லாத்தையும் தாண்டி நேர்ல பார்த்தோம்யா விஜயை ஒரு தடவையாவது அப்படின்னு இருக்கும். போய் வர்றாருன்னா முதல் தடவை நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா, ரெண்டாவது தடவை எங்க ஊருக்கு அவர் வர்றாருன்னா நான் போக மாட்டேன். ஏன்னா நான் பார்த்துட்டேன்ல. முதல் தடவை வர கூட்டம் ரெண்டாவது தடவை ஒரு நடிகருக்கு வருமானு கேட்டா வராது. அதான் பார்த்துட்டோம்ல, எத்தனை தடவைடா அந்த மூஞ்சியை பார்க்கறது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இவ்வளவுதான் அந்த கிரேஸ்ன்றது. முதல் தடவை பார்க்குற வரைக்கும் தான் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் விஜய்க்கு வந்து அந்த கூட்டம் கூடாது. இப்போ மதுரைக்கு முதல் தடவை போறப்ப வர்ற கூட்டத்தை விட ரெண்டாவது தடவை போறப்ப கூட்டம் குறையும், மூணாவது தடவை இன்னும் குறையும், நாலாவது தடவை குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பத்தாவது தடவை பதினஞ்சாவது தடவைலாம் போறாருன்னா ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டான். இதுதான் உண்மை. அதை ஒரு அரசியல்ல இருக்கிறீங்க, அ தெ தெலுங்கு இது தெலுங்கு க- கட்சியில ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு வேற லெவல்ல நீங்க எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. உங்களுக்கு தெரியாதா நடிகருக்கு கூடுற கூட்டம் வந்து எப்படி கூடுது, அந்த கூட்டம் எப்படி குறையும் படிப்படியா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதாங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனால வந்து அக்காவுக்கு வந்து ஷாக்கா இருக்காம். ஷாக்கெல்லாம் வேணாங்க்கா, அவருக்கு கூட்டம் படிப்படியா குறைஞ்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அவருடைய லட்சணம் என்னங்கிறது ஊர் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சிரும். ஸோ இது ஒரு பக்கம் முன்னாள் நடிகை விஜய் அவர்களை பற்றி பேசிய ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மாளவிகா மோகன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான, இப்பதான் நம்ம கண்டென்ட்டுக்குள்ளேயே போறோம். அதாவது விஜய் வந்து மேன் ஆஃப் his words, அதாவது அவருடைய வார்த்தையை வந்து அவர் ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதை கண்டிப்பாக இறுதியாக உறுதியாக செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நான் கால் பண்ணுறேன், இல்லை நான் அவரை காண்டாக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ, நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்னா கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுட்டு அஞ்சு மணிக்கு கால் பண்ணிடுவார். அது வந்து அவர்கிட்ட நான் பார்த்து ரொம்ப வியந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அ அக்கா, உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சரி, நீங்கள் வந்து விஜயோட நடிச்சிருக்கீங்க. நீங்கள் யார் முதல்ல? உங்களுக்கு அவர் கால் பண்ணுறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. கூட நடிச்சிங்க அப்படின்றதுக்காக இல்லை, அவர் கூட நடிக்கிற எல்லாருக்குமா அவர் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. சொன்ன டைமுக்கு அஞ்சு மணிக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாரு. கூட கீர்த்தி சுரேஷ் நடிக்குதுன்னா கீர்த்தி சுரேஷுக்கு சொன்ன டயத்துக்கு கால் பண்ணியிருப்பாரு. கூட த்ரிஷா நடிக்குதுன்னா த்ரிஷாவுக்கு சொன்ன டைம் கால் பண்ணியிருப்பாரு. உங்களுக்கெல்லாம் அவர் கால் பண்ணுவாரு. ஏன்னா நீங்க எல்லாம் பெண்கள், குறிப்பாக அழகான பெண்கள். உங்களுக்கெல்லாம் அவர் கால் பண்ணுவாரு. ஆனா ஆம்பளைங்களுக்கு அவர் கால் பண்ணி பேசியிருக்காரான்னு உங்களுக்கு தெரியுமா? கூப்பிட்டு அவர் கூட நடிச்ச ஆம்பளைங்கள்ட்ட நாலு பேர்கிட்ட கேட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு உண்மை தெரியும். சொன்ன அஞ்சு மணிக்கு கால் பண்ணிடுவாராம். அழகான பெண்களுக்கு கால் பண்ணாம என்ன பண்ணுவார்? கண்டிப்பா பண்ணுவ பண்ணதான் செய்வாரு. ஒரு ஆம்பளைங்க கூட நடிச்ச ஒரு நாலு பேர்கிட்ட கூப்பிட்டு கேட்டா அவர் லட்சணம் என்னங்கிறது தெரியும். ஏங்க கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு, திரும்பியும் கால் பண்ண மாட்டாருங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. எவனாவது ஒரு ஆம்பளை சொல்லட்டும், அதை நான் ஒத்துக்கிறேன். விஜய் கூட நடிச்ச ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு எவனாவது கூப்பிட்டு சொன்ன நேரத்தில் விஜய் அவர்கள் வந்து கால் பண்ணுவார், நான் நாளைக்கு இத்தனை மணிக்கு சொல்கிறேன்னா ஒரு ஆம்பளை சொல்லட்டும், நாங்கள் ஒத்துக்கிறோம். நீங்கள் சொல்றதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. பெண்களுக்கு அவர் கால் பண்ணுவார். அவர் கால் பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். கண்டிப்பாக கால் பண்ணுவார் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியும். அட போங்கம்மாங்கிட்டு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஒரு வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முன்னாள் நடிகையும் இந்நாள் நடிகையும் விஜய் அண்ணாவை வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறத பற்றிய உங்கள் கருத்து வரவேற்கப்படுகிறது. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் Seyon சென்ஸ் சேனலோடு. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.